எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நான்காம் வகுப்பு கட்டக விளக்க காணொலி, பருவம் ஒன்று, கட்டகம் ஒன்று, எனது உடல். அனைவருக்கும் வணக்கம். எனது உடல் என்ற இந்த கட்டகத்துல ஆஹா அறிவியல் உள்ளிட்ட மொத்தம் ஏழு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாடுகளை எப்படி கொண்டு போலாம்னு இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. நாள் ஒன்று, ஆஹா அறிவியல். ஆசிரியர் தேவையான பொருள்களை மேஜையின் மீது வைத்து மாணவர்களிடம் அயோடின் கரைசலை எடுத்து அனைத்து பொருட்களின் மீதும் சில துளிகள் விட்டு உற்று நோக்க சொல்லணும். அதன்பின் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை மாணவர்களிடம் கேட்பதன் மூலம் சில உணவுப் பொருள்களில் மட்டும் நிறமாற்றம் அடைவது ஏன் என்று கலந்துரையாடி சரியாக பதிலளித்த மாணவர்களை பாராட்டணும். தொடர்ந்து உருளைக்கிழங்கு மற்றும் ரொட்டி துண்டுல ஸ்டார்ச் இருப்பதால தான் அவை அயோடின் கரைசலை நீல நிறமா மாற்றுகின்றன. இறுதியா கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பணியை மாணவர்களுக்கு கொடுக்கணும். இந்த ஆஹா அறிவியல் செயல்பாட்டின் போது பதாகைகளை உரிய நேரத்தில் உயர்த்தி காட்ட மறக்கக்கூடாது. வகுப்பு நான்கு, பருவம் ஒன்று, செயல்பாடு ஒன்று, உள்ளுறுப்புகள் அறிமுகம். இச்செயல்பாட்டை செய்வதற்கு ஆசிரியர் பள்ளியிலுள்ள உள்ளுறுப்புகள் மாதிரியை பயன்படுத்திக்கலாம். ஆசிரியர் மாணவர்களிடம் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்று ஜிங்கிடி ஜிப்பா என்ற பாடலை ராகத்துடன் பாடணும். தொடர்ந்து மாணவர்களையும் பாட சொல்லி வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். அதன் பின்னர் உள்ளுறுப்பு மாதிரியிலுள்ள நுரையீரல், இரைப்பை, மூளை, இதயம், சிறுநீரகம் ஆகிய உறுப்புகளின் அமைவிடங்களை மாணவர்களுக்கு சுட்டிக்காட்டி நம் கண்களால பார்க்க முடியாத உறுப்புகளை உள்ளுறுப்புகள் என்பதை கூறணும். மேலும் கண், காது, மூக்கு, கைகள் இவற்றையெல்லாம் நாம் கண்களால பார்க்க முடியுன்றதால வெளியுறுப்புன்னு சொல்றோங்கிறத மாணவர்கள்கிட்ட சொல்லணும். தொடர்ந்து பாடப்பொருளை வலுவூட்டும் விதமா செயல்பாட்டின் இறுதியில சொல்லப்பட்டுள்ள விளையாட்டை விளையாட சொல்லி உள்ளுறுப்பு மற்றும் வெளியுறுப்புகளை வேறுபடுத்த செய்யணும். இந்த ஆண்டு முதல் பருவத்திலிருந்து ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் மாணவர்களின் சிந்தனைக்கு என்ற பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலுள்ள கேள்விகளை மாணவர்கள்ட்ட கேட்டு சிந்தித்து விடை காணவோ அல்லது தகவல்களை திரட்டி வரவோ சொல்லணும். அடுத்த பாட வேளையில் ஆசிரியர் முன் ஒப்படைக்க சொல்லணும். எனவே இந்த செயல்பாட்டின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவை மாணவர்களிடம் கேட்டுவிட்டு பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும்.
வகுப்பு நான்கு, பருவம் ஒன்று, செயல்பாடு இரண்டு. உள்ளுறுப்புகளை அறிவேன், மூளை. நாம் சென்ற பாடவேளை இறுதியில மாணவர்கள்கிட்ட கேட்டு வர சொன்ன மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவிற்கான விடையை கேட்டு சரியாக பதிலளித்த மாணவர்களை பாராட்டணும். ஆசிரியர்கள் மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவிற்கான விடைகளை அறிந்து கொள்ள ஏதுவா எல்லா கேள்விகளுக்குமான பதில்களும் நம்ம கையேட்டின் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் கட்டகத்தில் உள்ளவாறு மாணவர்களை ரோபோ விளையாட்டை விளையாடி மூளை பற்றி அறிமுகப்படுத்திய பின்னர் மூளை பற்றிய காணொளியை பார்க்க சொல்லணும். அதன் பிறகு மூளையின் முக்கிய பகுதிகள் மற்றும் மூளை கட்டளை மையம் என அழைக்கப்படுவதற்கான காரணம் போன்றவற்றை பற்றி கட்டகத்தில் உள்ள கேள்விகளை கேட்கணும். சரியா பதில் சொன்ன மாணவர்களை பாராட்டணும். தொடர்ந்து மூளை பற்றிய கருத்துக்களை மாணவர்களைக் கொண்டே தொகுக்க செய்யணும். செயல்பாட்டின் இறுதியில் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும். வகுப்பு நான்கு, பருவம் ஒன்று, செயல்பாடு மூன்று. உள்ளுறுப்புகளை அறிவேன், நுரையீரல்கள் மற்றும் இரைப்பை. ஆசிரியர் மாணவர்களை எழுந்து இடுப்புல கை வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுமாறு சொல்லணும். அவ்வாறு செய்யும்போது என்ன நிகழ்கிறது என்று உற்று நோக்கச் சொல்லி மாணவர்களின் பதிலுக்கு பின் விரைவு துலங்கல் குறியீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளியை காண்பிக்கணும். காணொளியை பார்த்த பின் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு நுரையீரல் பற்றிய கருத்துக்களை மாணவர்களைக் கொண்டே தொகுக்க செய்யணும். பின்னர் இதைப் போலவே இரைப்பை குறித்தும் காணொளியை காண்பித்து கேள்விகளை கேட்டு கலந்துரையாடி இரைப்பை பற்றிய கருத்துக்களை மாணவர்களைக் கொண்டு தொகுக்க செய்யணும். ஆசிரியர் மிகவும் தவிர்க்க இயலாத காரணங்களால் காணொளியை காண்பிக்க இயலாத சூழலில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பட அட்டைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். செயல்பாட்டின் இறுதியில் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும்.